Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து உளுந்து வடை ரெடி பண்ண போகிறோங்க. அதாவது மெதுவடைன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த வடை ரெடி பண்ண போகிறோம். அது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்து தண்ணியில் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நான் அப்படியே இந்த பாத்திரத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சு எடுத்துட்டேங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்குங்க. அதனால் மிக்சியில் அரைக்கிறதுக்கு பதிலாக கிரைண்டர் யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிக்சி ஜாரே யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக மட்டும் தெளித்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப சூடாக இருக்குது இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வாட்டர் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு ஐஸ் க்யூப் கூட நீங்கள் உள்ளே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி இஞ்சியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க லைட்டாக தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகு வந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக உள்ளே சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குட்டி பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா அதனால பவுடர் மாதிரி செஞ்சு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க லைட்டாக தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் லைட்டாக கூட தட்டல, அந்த பவுடர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக நான் உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த 2 பச்சை மிளகா கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு கையை தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஓரங்கள்லேருந்து இந்த மாதிரி மாவு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு சென்டரில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டுறலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டேரெக்டாக எண்ணெயில் போடுற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நான் சின்னதாக ஒரு டிப் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்னு ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடுமே பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் கரிஞ்ச மாதிரி ஆயிரும், உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்குங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சுட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த மாதிரி டேரெக்டாக வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு குழிக்கரண்டி எடுத்து லைட்டாக தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அந்த கீழ் சைடு வந்து தண்ணி தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து சென்டரில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு இதை அப்படியே டேரெக்டாக நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் கையில் படும், அந்த மாதிரி எந்த பயம் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக அந்த மாதிரி செஞ்சுட்டு சின்ன சின்ன போண்டா மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்னதாக ஓட்டை அந்த மாதிரி எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. நம்ம போண்டாலாம் பொரிச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக போண்டா மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ரெண்டு சைடும் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான மெதுவடை டக்குனு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் ஊற வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.